வணக்கம். மகாபாரதம் பகுதி 3. மகாபாரதத்தில் பாண்டவர்கள் தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். இவங்க ஒவ்வொருத்தர் பற்றியும் தனித்தனியாக தான் பார்க்க போகிறோம். தருமர் பாண்டுவிற்கும் குந்திக்கும் மகனாக பிறந்தவர். இவர் பஞ்ச பாண்டவர்களில் மூத்தவரும் ஆவர். இவர் துர்வாச முனிவரின் வரத்தின் காரணமாக குந்திக்கு யமதர்மன் மூலமாக பிறந்தவர். தருமர் குருட்சேத்திர போரில் பாண்டவர்களின் தலைவராக இருந்தவர். இவர் அஸ்தினாபுரத்தின் அரசர். இவர் சிறந்த நிர்வாக திறமையும் கொண்டவர். பீமன் பாண்டுவிற்கும் குந்திக்கும் இரண்டாவது மகனாக பிறந்தவர். இவர் வாயு பகவானுக்கும் குந்திக்கும் பிறந்தவர். பீமன் மிகுந்த வலிமையுடையவர். மேற்கு இந்தியாவில் பாயும் பீமா ஆறானது இவரது பெயராலேயே அழைக்கப்படுகிறது. அர்ஜுனன் பாண்டுவிற்கும் குந்திக்கும் மூன்றாவது மகனாக பிறந்தவர். கிருஷ்ணரின் நண்பன் அர்ஜுனன் வில்வித்தையில் சிறந்தவர். இவர் பாண்டவர் மற்றும் கௌரவர்களுக்கு குருவான துரோணரின் முதன்மையான சீடரும் ஆவார். நகுலன் பாண்டுவிற்கும் பாண்டுவின் இரண்டாவது மனைவியான மாத்ரிக்கும் மகனாக பிறந்தவர். இவர் அஸ்வினி தேவர்களின் மூலமாக பிறந்தவர். நகுலன் மிகவும் அழகான தோற்றமுடையவர். வாள்வீச்சில் சிறந்தவர். நகுலனும் சகாதேவனும் இரட்டையர்களாக பிறந்தவர்கள். சகாதேவன் பாண்டுவிற்கும் பாண்டுவின் இரண்டாவது மனைவியான மாத்ரிக்கும் மகனாக பிறந்தவர். பாண்டவர் ஐவரில் சகாதேவனே இளையவர். இவர் மிகுந்த புத்தி கூர்மையும் உடையவர். நடக்கவிருக்கும் செயல்களை முன்கூட்டியே அறியும் ஞானம் படைத்தவர். சகாதேவன் வாள்வீச்சில் நகுலனைப் போல சிறந்தவர். இவர் அஸ்வினி தேவர்களின் மூலமாக பிறந்தவர். இவரும் நகுலனும் இரட்டையர்களாவர். மகாபாரதத்தில் கௌரவர்களின் பிறப்பு என்பது திருதராஷ்டிரனுக்கும் காந்தார நாட்டு இளவரசியான காந்தாரிக்கும் பிறந்த 100 மகன்கள் கௌரவர்கள். மகாபாரதத்தில் கௌரவர்களில் முதல் மகனாக துரியோதனன் பேராசையும் பிடிவாதமும் உடையவனாக வளர்ந்தான். அவனை அடுத்து பிறந்த துச்சாதனன் தீமையில் துரியோதனனை விட கொடுமையானவன். கௌரவர்கள் அனைவரும் செல்வ செழிப்போடு பிடிவாத குணம் கொண்டவர்களாக வளர்ந்தனர். கங்காதேவியின் மகிழ்ச்சி. இச்சுவாகு குலத்தைச் சேர்ந்த மன்னன் மகாபிஷக். மகாபிஷக் உலகை நல்லாட்சியுடன் ஆண்டு வந்தான். மகாபிஷக் செய்த புண்ணிய செயல்களால் மகாபிஷக் இறந்ததும் தேவலோகம் அடைந்தான். இவர் தேவர்களுடன் சேர்ந்து பிரம்மதேவரை வணங்க சென்றான். அப்பொழுது கங்கை நதி கங்காதேவி வடிவில் அங்கு காட்சியளித்தாள். அப்பொழுது காற்றினால் கங்காதேவியின் ஆடை சற்று விலகியது. இதை கண்ட தேவர்களும் ரிஷிகளும் நாணத்தால் தலைகுனிந்து நின்றனர். ஆனால் மகாபிஷேக் கங்காதேவியின் அழகை கண்டு மோக வயப்பட்டான். மோக வயப்பட்ட மகாபிஷேக் கங்காதேவியை சற்றும் நாணமில்லாமல் பார்த்து கொண்டே இருந்தான். இதை பார்த்து கொண்டிருந்த பிரம்மன் மகாபிஷேக் மீது கடும் கோபம் கொண்டான். தேவலோகத்தில் இருந்த மகாபிஷேக்கை பார்த்து, நீ பூவுலகில் மனிதனாக பிறந்து கங்காதேவியால் விரும்பத்தகாத செயல்களை சிலவற்றை சந்தித்து துன்பமடைந்து சில வருடங்கள் கழித்து நல்லுலகை அடைவாயாக என சபித்தார்.
அதுக்கப்புறம் மகாபிஷக் பூவுலகில் பிரதீப மன்னனின் மகனாக பிறக்க நேர்ந்தது. பிரம்மதேவர் அவையில் தன்னை பார்த்து மோக வயப்பட்ட மகாபிஷேகை கண்டு கங்காதேவியும் அவன் மேல் காதல் கொண்டாள். இதை நினைத்து கொண்டு திரும்பி வரும்பொழுது கங்காதேவி அஷ்டவசுக்களை சந்தித்தாள். அஷ்டவசுக்கள் என்பவர்கள் மனுவின் மைந்தனான பிரஜாபதியின் 8 மகன்களாவர். அவர்களின் பெயர்கள் தரா, துருவா, சோமா, அஹா, அனிலா, அனலா, பிரத்யூஷா மற்றும் பிரபாசா. அவர்கள் மனக்கவலையில் இருப்பதைக் கண்ட கங்காதேவி தங்களின் மனக்கவலைக்கான காரணம் என்னவென்று கேட்டாள். அவர்கள் கங்காதேவியிடம், தேவி, வசிஷ்டருக்கு சினம் வரும்படி நடந்து கொண்டதால் தேவி, மண்ணுலகில் பிரதீப மன்னன் என்பவன் வசிஷ்டருக்கு சினம் வரும்படி நடந்து கொண்டதால் அவர் எங்களை மனிதர்களாக பிறக்க வேண்டும் என்று சபித்துவிட்டார். இதுதான் எங்களின் கவலைக்கான காரணம். தாங்கள் எங்களுக்கு பூமியில் தாயாகி எங்களை பெற்றெடுக்க வேண்டும் என வேண்டினர். அதற்கு கங்காதேவி, உங்களை மண்ணுலகில் பெற்றெடுக்க நான் தயார். ஆனால் அதற்கு நீங்கள் தந்தையாக விரும்புபவர் யார் என கங்காதேவி கேட்டாள். தேவி, மண்ணுலகில் பிரதீப மன்னன் என்பவன் புகழுடன் திகழ்கிறான். அவனுக்கு சந்தனு என்ற மகன் பிறக்கப் போகிறான். அவனே எங்கள் தந்தையாக விரும்புகிறோம் என்றன் வசுக்கள். இதை கேட்டு கங்காதேவியும் மகிழ்ச்சி அடைந்தாள். பிறகு வசுக்கள், வசிஷ்டரின் சாபம் நீண்ட காலம் இருக்கக்கூடாது. அதனால் நாங்கள் பிறந்தவுடன் தண்ணீரில் எரிந்து எங்களின் ஆயுளை முடித்துவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். அப்பொழுது கங்காதேவி, உங்கள் கோரிக்கைக்கு ஒரு நிபந்தனையும் உள்ளது. அதாவது புத்திரப்பேறு கருதி ஒரு மகனை மன்னரிடம் விட்டுவிட்டு மற்றவர்களை நீங்கள் சொல்வது போல செய்கிறேன் என உறுதி கூறினார் கங்காதேவி. அதுக்கப்புறம் வசுக்கள் மகிழ்ச்சியுடன் விடை பெற்றாங்க. ஒரு நாள் கங்கை நதிக்கரையில பிரதீப மன்னன் தியானம் செய்து கொண்டிருக்காரு. அப்பொழுது கங்காதேவி நீரிலிருந்து கரையேறி பிரதீப மன்னன் முன்பு தோன்றி நின்றாங்க. தியானத்துல இருந்து பிரதீப மன்னனிடம், மன்னா, உங்களுக்கு பிறக்கப் போகும் மகனுக்கு நான் மனைவியாக விரும்புகிறேன் என்று கூறினார். அதற்கு பிரதீப மன்னனும் அவ்வாறே ஆகட்டும் என்றார். பிரம்மதேவனின் சாபப்படி பிரதீபனின் மனைவிக்கு மகன் பிறந்தான். அவனுக்கு சாந்தனு என்ற பெயர் சூட்டினார். சாந்தனு இளமை பருவத்தை அடைந்தான். அனைத்து கலைகளையும் கற்று வல்லவனாக திகழ்ந்தான். நன்றி.